புனிதர் டோமினிக் ஆயிரத்தி நூற்றி எழுபதாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் பிறந்தார் இவருடைய தந்தை ஹோஸ்மான் ஜானே ஆசா என்பவர் ஆவார் இவருடைய குடும்பம் மிகவும் செழிப்பான குடும்பம் டோமினிக் பிறப்பதற்கு முன்பாக அதாவது அவர் தன்னுடைய தாயின் கருவறையில் இருக்கும் போது தாய் ஒரு கனவு கண்டார் அந்த கனவில் ஒரு நாயானது தன்னுடைய வாயில் தான் போகும் இடமெல்லாம் போனது இந்த கனவின் மூலமாக தன்னுடைய வயிற்றில் இருக்கும் குழந்தை உலகிற்கு ஒளியாய் விளங்கும் என அவர் புரிந்து கொண்டார் டோமினிக் திருமுழுக்கு கொடுக்கப்பட்ட போது அவருடைய பாட்டி அவரது நெற்றியில் விண்மீன் ஒன்று இருப்பதை கண்டார் இதன் மூலம் டோமினிக் ஒரு சாதாரண குழந்தை அல்ல இவர் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தை என்பதை புரிந்து கொண்டார்கள் டோமினிக் படிப்பிற்காக தன்னையே தயாரித்து மூன்றாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார் ஆயர் தியாகோ டி அன்சேடோ என்பவரோடு சேர்ந்து பிரான்ஸ் நாட்டிற்கு பயணப்பட்டார் அப்போது அவர் வழியில் கண்ட காட்சி அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது ஏனென்றால் அங்கிருந்த மக்கள் என்னும் தப்பறை கொள்கையால் தவறாக வழிநடத்தப்பட்டிருந்தார்கள் உலகில் உள்ள நன்மைக்கு ஒரு உண்டு என்பது அவர்களின் வாதமாக இருந்தது இப்படிப்பட்ட ஒரு தப்பறை கொள்கையை எதிர்க்க டோமினிக் கடுமையாக உழைத்தார் அதற்காக ஒரு சபையின் நிறுவனர் திருத்தந்தை அவர்களை சந்திக்க சென்றார் இவர் திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் சந்தித்து தப்பறை கொள்கைகளை எதிர்க்கவும் இயேசுவின் நற்செய்தியை மக்களுக்கு அறிவிக்கவும் ஒரு சபையை நிறுவ வேண்டும் என்று தன்னுடைய கருத்தை சொன்னபோது அவர் ஏற்கனவே திருச்செபில் நிறைய சபைகள் இருக்கின்றன இதில் புதிய ஒரு சபையா என்று சொல்லி டோமினிக் வேண்டுகோளை மறுத்துவிட்டார் அன்றிரவு அவர் தூங்கும் போது திருச்செபை முழுவதும் அழிந்து போவதாகவும் அதனை டோமினிக் வந்து காப்பாற்றுவதாக அவர் கனவு கண்டார் அடுத்த நாளை அவர் டோமினிக்கு அழைத்து புதிய சபையை நிறுவதற்கு முழு சம்மதம் தெரிவித்தார் அப்படி தோன்றியதன் எனப்படும் போதகர் சபை இச்சபையானது ஆயிரத்தி இருநூற்றி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் திருத்தந்தை அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டது அதன் பிறகு டோமினி தன்னோடு ஆறு சகோதரர்களை சேர்த்துக்கொண்டு அல்பிஜியன்ஸ் எனப்படும் தப்பரை கொள்கையை முழுமோச்சோடு எதிர்த்தார் அது மட்டும் இயேசு பற்றிய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் எடுத்துரைத்தார் டோமினிக் அன்னை மரியாவிடம் அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய ஜெபமாலைக்கு இவர்தன் காரணமாக இருந்தது டோமினிக் தாழ்ச்சிக்கும் ஏழ்மைக்கும் மிக சிறந்த எடுத்துக்காட்டாய் விளங்கினார் இப்படி இறைவனின் கரங்களில் சிறந்ததோர் கருவியாகச் செயல்பட்ட டோமினிக் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார் இவர் ஆண்டு திருநிலைப்படுத்தப்பட்டார் இவரது திருவிழா ஆகஸ்ட் எட்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது ஜபம் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வாழ்வளிக்க உம் திருமகனை அனுப்பிய விண்ணக தந்தையை நாங்களும் இப்புனிதரைப் போன்று தாய்ச்சியுடைய இருந்து பிறன் மீது அக்கறை கொண்டு அவர்கள் நலம் பேணுபவர்களாகவும் நீதிக்கு போராடுபவர்களாகவும் இருந்து அதன் மூலம் இறைமுகன் இயேசுவின் நற்செய்தி உலகெங்கும் பரப்ப உமதரலை வேண்டி உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் தூய டோமினிக் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்